டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓர் நாடு பொருளாதாரத்தில் தன்னிறைவு காணாத ஒரு நாடு இருந்தாலும் கூட கல்வியிலே மிக சிறந்து விளங்குகின்ற ஒரு நாடு. அயல் நாடுகளிலே இருந்து கடனாக பணத்தை பெற்று கல்வியையும் சுகாதார சேவையையும் இதர பல அத்தியாவசிய சேவைகளையும் தன்னுடைய மக்களுக்கு இலவசமாக வழங்குகின்ற நாடு. தொழில்நுட்பம் வளர்ந்த காரணத்தினால், போக்குவரத்துகள் இலகுபடுத்தப்பட்ட காரணத்தினால் இப்பொழுது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு பிரயாணம் செய்வது இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அதை அனைவரும் அறிந்த விடயம்தான். இவ்வாறு இருக்கையிலே அந்த நாட்டின் பொருளாதார வல்லுநர்கள், நான் குறிப்பிட்ட இந்த நாட்டின் பொருளாதார வல்லுநர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறார்கள். அயல் நாடுகளிலே இருக்கின்ற அல்லது அயலிலே உள்ள வளர்ந்த நாடுகளது சில கடைகளை, சில உற்பத்தி நிறுவனங்களை எங்களது நாட்டிலே போடுவதற்கு அனுமதிப்பதால் மக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்கும் என்ற ஒரு முடிவை அந்த பொருளாதார வல்லுநர்கள் எடுக்கிறார்கள். அந்த நாட்டின் அரசாங்கமும் அதை ஒத்துக்கொள்கின்றது. இதன் காரணமாக அவர்கள் தங்களது அயல் நாடுகளுக்கு சில அழைப்புகளை விடுகிறார்கள். நாங்கள் எங்களது நாட்டில் உங்களது வியாபார நிறுவனங்களை நிறுவுவதற்கு, உங்களது உற்பத்தி நிறுவனங்களை நிறுவுவதற்கு அனுமதி தருகின்றோம். நீங்கள் உங்களது உற்பத்தி நிறுவனங்களை, வியாபார நிறுவனங்களை எங்களது நாட்டில் ஆரம்பிக்கலாம் என்று அயல் நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கின்றது. இது ஒரு வகையில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயம் தான். ஒரு நாட்டினுடைய உற்பத்தி நிறுவனம் எங்களது நாட்டிலே நிறுவப்பட்டால் எங்களது நாட்டை சேர்ந்த பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பலர் அங்கே வேலை செய்வதால் அந்த நாட்டின் பணத்தை எங்களது நாட்டுக்குள் நாங்கள் சேமித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வகையில் பார்த்தால் அது ஒரு லாபகரமான ஒரு நல்ல முடிவும் தான். அவ்வாறு எதிர்பார்த்து தான் அந்த பொருளாதார நிபுணர்கள் இவ்வாறான ஒரு முடிவை எடுக்கிறார்கள். இந்த அயல் நாடுகள் மிக புத்திசாலித்தனமாக செயற்பட தொடங்குகின்றன. எந்த ஒரு பெரிய உற்பத்தி நிறுவனத்தையும் அவை இந்த நாட்டிலே நிறுவவில்லை. மாறாக அவை பல வியாபார நிறுவனங்களை இந்த நாட்டிலே ஆரம்பிக்கின்றன. உதாரணமாக சாப்பாட்டு கடை, துணிக்கடை, மருந்து பொருட்களை விற்பனை செய்கின்ற கடை, உணவுப் பொருட்களை விற்பனை செய்கின்ற கடை, இவ்வாறான வியாபார நிறுவனங்கள் பலவற்றை நிறுவுகின்றன. நிறுவுவது மாத்திரமில்லாமல் தங்கள் நாட்டின் உற்பத்திகளை இந்த நாட்டிலே கொண்டு வந்து விற்பனை செய்கின்றன. உண்மையை சொல்ல போனால் இந்த நாட்டிலே ஆரம்பத்தில் இந்த பொருட்கள் என்ன விலையில் விற்பனை செய்யப்பட்டனவோ அதை விட குறைந்த விலையில் அந்த பொருட்கள் இப்பொழுது அந்த நாட்டு வியாபார நிறுவனங்களினால் விற்பனை செய்யப்படுகின்றன. மக்களுக்கு மகிழ்ச்சி, தாங்கள் வாங்குகின்ற பொருட்கள் மிக குறைவான விலையிலே கிடைக்கின்றன என்று மக்களுக்கு மகிழ்ச்சி. அவர்கள் பொருட்களை கொள்வனவு செய்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நாட்டினுடைய ஒரு பொருளாதார நிபுணர், அவர் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றிலே பேராசிரியராக பணியாற்றுபவர், ஏதோ ஒரு காரணமாக இந்த நாட்டுக்கு வருகின்றார். அவர் ஒரு மிக பிரபல்யமான மிகப்பெரிய பொருளாதார நிபுணர். எனவே இந்த நாட்டின் அரசாங்கம் அவருக்கு அழைப்பு விடுக்கிறது. உங்களுடன் நாங்கள் பேச வேண்டும், வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறது. உடனே இந்த பொருளாதார நிபுணரும் அங்கே செல்கின்றார். சென்றதும் அந்த இந்த நாட்டிலே ஏற்கனவே இருக்கின்ற பொருளாதார நிபுணர்கள் தாங்கள் எடுத்த முடிவை பற்றி அவருக்கு சொல்கிறார்கள். அயல் நாடுகளிலே இருக்கின்ற நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்களை எங்களது நாட்டிலே இயங்குவதற்கு நாங்கள் அனுமதித்திருக்கிறோம். அதன் காரணமாக பொருட்களின் விலை குறைந்திருக்கிறது, மக்களில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அந்த பொருளாதார நிபுணரிடம் மற்றவர்கள் சொல்கிறார்கள். அவருடனே கேட்கின்றார், என்னென்ன மாதிரியான நிறுவனங்கள் இங்கே அயல் நாடுகளிலிருந்து வந்திருக்கின்றன என்று சொல்லி. உடனே இவர்கள் சொல்கிறார்கள், சாப்பாட்டு கடைகள், ரெஸ்டாரண்ட் என்று சொல்லப்படுகின்ற உயர்தரமான சாப்பாட்டு கடைகள் வந்திருக்கின்றன, மருந்துகளை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் வந்திருக்கின்றன, ஆடைகளை விற்பனை செய்கின்ற கடைகள் வந்திருக்கின்றன, உணவுப் பொருட்களை விற்பனை செய்கின்ற கடைகள் வந்திருக்கின்றன என்று இவர்கள் அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். உடனே அந்த பொருளாதார நிபுணர் கேட்கின்றார், அந்த கடைகளில் ஏதாவது கடைகள் அல்லது வியாபார நிறுவனங்கள் எங்கள் நாட்டின் உற்பத்திகளை கொள்வனவு செய்து அங்கே விற்பனை செய்கின்றனவா என்று சொல்லி. உடனே இவர் சொல்கிறார், இல்லை இல்லை, அவர்கள் எங்கள் உற்பத்திகளை கொள்வனவு செய்ய இல்லை, தங்களது நாட்டிலிருந்துதான் பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்கிறார்கள் என்று சொல்லி. உடனே இந்த பொருளாதார நிபுணர் சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், அவர்களின் தந்திரம் உங்களுக்கு புரியவில்லையா? தங்களது நாட்டின் உற்பத்திகளை விற்கின்ற ஒரு சந்தையாக அவர்கள் எங்களது நாட்டை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதும் இந்த பொருளாதார நிபுணர்களில் ஒருவர் கேட்கின்றார், அதனால் என்ன, எங்களது மக்களுக்கு மலிந்த விலையில் பொருட்கள் கிடைக்கின்றன தானே என்று சொல்கிறார். உடனே இவர் இந்த பொருளாதார நிபுணர் அதனை மறுக்கின்றார். இல்லை, நீங்கள் சொல்வது தவறானது, எங்களது நாட்டு உற்பத்திகளை நாங்கள் இங்கே விற்பனை செய்தால் எங்கள் மக்கள் அந்த பொருட்களை கொள்வனவு செய்யும் பொழுது அந்த பணம் எங்கள் நாட்டுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் இதே மாறாக ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தங்களது நாட்டு உற்பத்திகளை எமது நாட்டிலே விற்பனை செய்தால் அவர்கள் உழைக்கின்ற லாபம் அவர்களது நாட்டுக்கு கொண்டு செல்லப்படும். நாங்கள் அந்த பொருட்களுக்காக கொடுக்கின்ற பணம் அவர்களது நாட்டுக்கு கொண்டு செல்லப்படும். நீண்ட நாட்களிலே எங்கள் நாட்டிலே எந்தவித பொருளாதார வளமும் இல்லாமல் போகின்ற சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று சொல்லி அவர் விளக்கம் அளித்த பொழுது அந்த அரசாங்கம் அதனை புரிந்து கொள்கின்றது. உடனே தங்களது பொருளாதார நிபுணர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றது. எவ்வளவு விரைவாக நாங்கள் வெளிநாட்டு கடைகளை இங்கிருந்து அகற்ற முடியுமோ, நிறுத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக அவற்றை நாங்கள் அகற்ற வேண்டும். எங்களது நாட்டு உற்பத்திகளை விற்பனை செய்பவர்களுக்கு இங்கே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சியிலும் அந்த அரசாங்கம் இறங்குகின்றது.
நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும், இது கதை என்று சொல்வதை விட ஒரு உண்மை சம்பவம், நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இவ்வாறான முயற்சிகள் எங்களது நாட்டிலே நிச்சயமாக எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் வலியுறுத்த விரும்பினேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.